அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோடு உங்களை சந்திப்பதில் முடிகிறேன். இந்த படத்தின் பேர் மூன்றாம்பிறை. கேட்டோன்னே தெரிஞ்சிருக்கும். இயக்குனர் பாலுமகேந்திரா, கதையும் பாலுமகேந்திரா, இசை இளையராஜா, கமலஹாசன், ஸ்ரீதேவி, சில்க் ஸ்மிதா, ஒய்ஜி மகேந்திரன், பூர்ணம் சார்லாம் நடித்த படம். இதில் என்ன பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நம்ப அதாவது பாலுமகேந்திராவோட ஹீரோயின்ஸ் எல்லாமே ரொம்ப அழ எளிமையாகவும் அழகாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்ரீதேவி நடித்த ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்தது. கமலஹாசன் ரொம்ப அற்புதமாக பண்ணி அவருக்கு நல்ல விருதெல்லாம் கிடச்சிது. இதில் ஸ்ரீதேவி நல்லா பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஹிந்தியில் ஒரு பெரிய ஒரு இதே உங்களுக்கு ஒரு இதே கடை அங்கீகாரமே கிடச்சிச்சு. அதில் இந்த படத்தை நினைக்கும் போது எனக்கு இந்த கண்ணே கலைமானேன்ற பாட்டு தான் வரும். ஆக்சுவலாக விஜய் வந்து ஒரு காலேஜ் கேர்ள், அவங்க ஃப்ரெண்ட்ஸோட டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. வானெங்கும் தங்க விண்மீன்கள் அப்படின்னு அந்த ஒரு நல்ல பாட்டு அது. ஒரு கடற்கரையில் ஒரு டாப்ஸும் ஒரு டைட் பேண்ட்டும் போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அப்படியே எல்லோரும் சேர்ந்து ப நல்லா ஒரு பிக்னிக் மாதிரி போயிட்டு ஒரு ஜீப்லேயோ கார்லேயோ வரும்பொழுது ஆக்சிடெண்ட் ஆகிடும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த நினைவு, அவங்க பேர் பாக்கியலட்சுமி, அவங்களுக்கு நினைவு தப்பிடும். அவங்க வந்து ஒரு இடத்துல எங்கேயோ மிஸ் ஆகிடுவாங்க. அப்போ ஒரு இடத்துல அவங்கள எடுத்துகிட்டு போய் அந்த ஒரு அந்த இது மாதிரி விற்றுருவாங்க. அந்த பெண்ணை கொண்டு போய் அவர் போய் பெண்களுக்கு கடத்தி கடத்தி கொண்டு போய் விற்றுருவாங்க. அங்கேயே இவர் சீனிவாசன் சொல்கிற சொல்லிவிட்டு கமலஹாசன் அவர் போய் அவங்கள காப்பாற்றி கூப்பிட்டு வந்து அவர் எஸ்டேட்டில் இருப்பார். ஹில்ஸு ஹில்லில் ஊட்டி மாதிரி ஒரு ஊரில் இருப்பார். அப்போ இவங்களை காப்ப பார்த்துட்டு போய் அவர் வச்சிருப்ப வளர்ப்பார். அப்போ தான் தெரியும் இவங்களுக்கு அந்த மூளை வளர்த்தி பத்தலைன்னு சொல்லிட்டு. அந்த ஃபஸ்ட்டு சீனில் ட்ரெயினில் அவர் கூட்டிகிட்டு போகும்பொழுது அவங்க வந்து சட்டையும் பாவாடையும் போட்டு கவுனை தூக்கி இப்போ பாவாடை தூக்கி வாயில் வச்சு கடிச்சிக்கிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்பாங்க. அதனால இவர் கூட்டிகிட்டு போய் வச்சுருந்து அந்த பொண்ணுக்கு வைத்தியம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பழகிற இதெல்லாம் அவ்வளோ ஒரு சரளமாக இருக்கும். இந்த நடுவில் நட்ராஜ் வேறு இல்லைன்னா அவங்கள இது பண்ண வருவார். அந்த இவங்க ரெண்டு பேருமான ஒரு இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு வீட்டில் இருக்கிறது, இவங்க வந்து பாடம் சொல்லித்தரது, ஸ்லேட்டை வச்சு அவங்க எச்சி தொட்டு அழிக்கிறது, இவர் கையை வச்சு அழிக்கிறது, அது மாதிரி இவங்களுக்காக அவர் ஒரு பாட்டு பாடுவார். ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு பாட்டு. ஒன்று கண்ணை கலைமானே கண்ணி கண்ணின் மைனி மணி என கண்டேன் உன்னை நானேன்னு ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டு என்னென்னா இந்த ஒரு நரியை பற்றி ஒரு கதை உங்களுக்கு காமெடியாக சொல்லலான்ட்டு. முன்ன ஒரு காலத்தில் முருதமலை காட்டுக்குள்ளே தந்திரம் மிகுந்த நரி வாழ்ந்து வந்தது, அப்புறம் என்னாச்சு அப்படின்னு அவங்க கேட்குவாங்க. நம்மளே ஒரு குழந்தையாயிடுவோம் போல இருக்கும். அந்த மாதிரி அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு குழந்தையாகவே ட்ரீட் பண்ணுவார், நல்லாவே வச்சுருப்பார். ஒரு இப்போ வய வயசுக்கு வந்த பெண் மாதிரி நினைக்காம. குட்டி நாய் ஒன்று வளர்ப்பாங்க, அதுக்கு சுப்பிரமணி குட்டின்னெல்லாம் பேர் வைப்பாங்க வேறு. அப்புறம் இந்த ஸ்ரீனிவாசன் என்ன பண்ணுவார், ஒரு ஆயுர்வேத மருத்துவத்தை கூட்டிகிட்டு போய் இவங்களுக்கு வந்து வைத்தியம் பார்ப்பார். அவங்களுடைய ஒரு படிப்படியாக மாற்றங்கள் வரும்பொழுது கடைசியாக அந்த ஒரு நாள் வந்து அந்த பச்சிலையை அரைச்சி பண்ணுற அந்த சமயத்தில் இவர் வீட்டுக்கு வந்துடுவார். அந்த சமயத்தில் இவங்களை தேடி அவங்க அப்பா அம்மா வருவாங்க. வந்தவங்க அந்த வைத்தியரை தேடி போயிடுவாங்க எப்படியோ கண்டுபிடிச்சி. போனவங்க போய் கேட்டால் அவர் சொல்லுவார், நீங்கள் பழைய இதை உங்களுக்கு ஞாபகம் வந்தால் இன்னும் திரும்ப குழம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதே இதில் நீங்கள் கூட்டிகிட்டு போகலான்ருவார். இவங்க இவர் ஹெல்ப் பண்ண இவருக்கு நன்றி கூட, சீனிவாசனுக்கு நன்றி கூட சொல்லாமல் பாக்யான்ற அவர் அவளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவளை அவளுக்கு வந்து விஜின்னு அவர் பேர் வச்சுருப்பார். இவங்க பேர் தெரியாதால, ஸ்ரீதேவி பேர் தெரியாதால, ஆக்சுவலாக நல்ல பெஸ்ட்டு ஜோடியாக இருக்காங்களா கம கமலும் ஸ்ரீதேவியும் மாதிரின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஜோடியாக இருப்பாங்க பார்க்குறதுக்கே இவங்க. அப்பாவை வந்து அந்த விஜி விஜின்னு தான் கூப்பிடுவார் அவர். நிறைய தடவை அவளுக்கு வந்து அந்த குரங்கு குட்டி ஆடுற மாதிரிலாம் காமெடி பண்ணி அவளை சிரிக்க வச்சுட்டே இருப்பார். அவள் கொஞ்சம் மூளை சரியில்லாமல், அதாவது சின்ன வயசுக்கு போயிடுவா. அந்த மூளை வந்து பாதிப்பு ஏற்பட்டு சின்ன குழந்தையோட மெமரிக்கு போயிடுவா அவள். அவள் இப்போ ரெக்கவர் ஆகி காலேஜ் மெமரிக்கு, இந்த வயசுக்குள்ள மெமரிக்கு வந்துடுவா. அவங்க அப்பா அம்மா கூட்டிகிட்டு போவாங்க. அவளுக்கு எதுக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கோன்னே தெரியாது. அப்பா அம்மாவோட ட்ரெயினில் ஏறி போயிட்டுருப்பா. கிளைமேக்ஸ் இதுதான். அப்போ இவர் என்ன பண்ணுவார், அவளுக்கு அந்த நம்ம விஜயினுக்கு வச்ச பேரோ இவரையோ அவளுக்கு தெரியவே தெரியாது. இவர் யாருன்னே அவளுக்கு தெரியாது. ஆனால் இவர் வந்து ட்ரெயின் கிளம்பிரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜி விஜிம்பார். வேக வேகமாக ஓடி வந்து இவங்களை அப்பா அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு. ஆனால் அப்படி ஒரு அப்பா அம்மா ஒருத்தருக்கு நன்றி கூட சொல்லாமையா கூட்டிகிட்டு வருவாங்க தன் பெண்ணுன்றது அந்த படத்தில் ஒரு கொஸ்டினபிள் தான் இருந்தது, கொஸ்டினாக தான் இருந்தது. இவர் அதை சொல்லிவிட்டு அங்கே ஒரு பானை, ஒரு அலுமினியம் பாத்திரம் இருக்கும் தேக்ஸா மாதிரி, அதை தூக்கி தலையில் வச்சுட்டு குரங்கு குட்டி மாதிரி ஆடிட்டு வந்து டமால்னு வந்து விழுந்து இடிச்சுக்குவார் பாருங்க. நமக்கே மண்டையெல்லாம் வலிச்சு இதுவாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஏமாற்றம், தோல்வி, காதல் தோல்வி, பிரிவு, விரக்தி எல்லாம் நமக்கு வர மாதிரி இருக்கும். நடுவில் சில்க் ஸ்மிதா இவரை ஆடையை நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து பூர்ணம் விஸ்வநாதன் ஹஸ்பண்டாக இருப்பு நடிச்சிருப்பார். அந்த ஒரு பாட்டு ஒன்று இருக்கும் அதில். அந்த என்னன்னாக்க பொன்மேனி உருகுதே, எல்லாம் ஹிட் சாங்ஸ் எல்லாமே. அது மாதிரி இவங்க ரெண்டு பேர் பாடுறது வந்து இந்த ரயில்வே ட்ராக்லலாம் இவங்களை கூட்டு வந்து ட்ரெயினில் க தலை வச்சு ஸ்ரீதேவியும் கமலும் கேட்குற பாட்டெலாம் பூங்காற்று புதிதானது, அதில் நீ வ நீ என் வாழ்வில் நீ வந்தது விதியானால், அந்த வார்த்தையெல்லாம் எனக்கு ரொம்ப அவ்வளோ மனப்பாடமாக தே அந்த பாட பாட்டு பாடல்கள்லாம் கண்ணே கலைமானையெல்லாம் கேட்கும் பொழுதெல்லாம் ரொம்ப இனிமையாக இருக்கும். நல்ல மெலடி. இதுக்காக நிறைய இளையராஜாவுடைய ஃபெதரில் ஒரு இதுதான் வந்து அவருடைய அவருடைய கேப்பில் ஒரு ஃபெதர் தான் இந்த பாட்டெல்லாம், இந்த படங்கள்லாம். நிறைய பாலுமகேந்திரா, கமலஹாசன், ஸ்ரீதேவி எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு பெரிய வெற்றியையும் எக்ஸ்போஷரையும் கொடுத்த படம். மனதை நெகிழ வைத்த படம். நிறைய மனிதர்களுடைய மனிதர்களை படி படிக்கக்கூடிய நமக்கு வாய்ப்பு கொடுத்த படம். ஏன்னா மனிதர்கள் எவ்வளோ நன்றி இல்லாமல் இருக்காங்க. அந்த அப்பா அம்மா, இந்த பெண்ணுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது, இவர் போய் காப்பாற்றுற இவருடைய மனிதநேயம், அந்த மாதிரி விஷயங்களை நிறைய டெபாசிட் பண்ண படம். நிச்சயம் பாருங்கள். நீங்களும் ரொம்ப நல்ல நல்லது நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. நன்றி.